Siragadikka Aasai சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம முத்து சீதா வேலை செய்யற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு, சீதா உனக்கு என்ன மாதிரியான மாப்பிள்ளை வேணும்னு சொல்லு, உடனடியா நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சீதாவுக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? இருந்தாலும் சீதா வந்து எனக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம அருணை மனசுல நினைச்சுக்கிட்டு ஓகே ஓகே அப்படின்னு நம்ம முத்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ரோகிணி என்ன அப்படின்னா அங்க சுத்தி இங்க சுத்தி பணம் எங்கேயும் கிடைக்கல அப்படின்னு கடைசியா நம்ம ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்க போயிட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு எனக்கு 2 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க நம்ம ஸ்ருதியோட அப்பாவும் இருக்கிறாங்க. ஆரம்பத்துல இவளே ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு, இவளுக்கு போய் பணம் நம்ம கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு பார்த்து இப்ப நம்ம ஸ்ருதியும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறதெல்லாம் ஒட்டு கேட்டு சொல்றதுக்கு நமக்கு ஒரு ஆள் தேவையில்ல. அதனால இப்பொழுதைக்கு இவளுக்கு பணத்தை கொடுத்து நம்ம பக்கம் இழுத்து வைப்போம். இவ தனக்கு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா என்ன வேணுமாலும் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுக்க ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப்னா நீ பண்ணணும் அப்படின்னு நிறைய சொல்றாங்க. கண்டிப்பா அப்படின்னு ரோகிணி பயங்கர சந்தோஷத்துல அங்க இருந்து கிளம்புறாங்க. ஆக மொத்தத்துல ரோகிணி வம்பு மேல வம்பா மாட்டிக்கிட்டு கடைசியில என்னதான் செய்ய போகுது அப்படிங்கறதான் தெரியல. இந்த பக்கம் நம்ம முத்து மீனா கிட்ட வந்து இந்த மாதிரி இப்பதான் நான் சீதாவை பார்த்தேன், சீதாவுக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை வேணும்னு சொல்லிட்டா, அதனால நான் கவர்மெண்ட் மாப்பிள்ளையா பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றாப்ல. இதை கேட்ட நம்ம மீனா இருந்துகிட்டு சீதா அருணை மனசுல நினைச்சுக்கிட்டு தான் அப்படி சொல்லியிருப்பா அப்படின்னு சொன்ன உடனே வா இப்பவே அதை கிளியர் பண்ணிடுவோம் அப்படின்னு நேரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனாவோட அம்மா வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போய் சீதாவை கூப்பிட்டு கேட்டா நம்ம சீதா நம்ம முத்துவோட மூக்க உடைக்கிற மாதிரி நான் அருணை மனசுல நினைச்சுக்கிட்டு தான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்துவால எதுவுமே பேச முடியல. அங்கிருந்து டக்குன்னு கிளம்பி போயிடுறாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.